அடுத்தவங்க நம்மளை மதிக்கணும் இல்லைம்மா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது. இந்த நகைக்காகவும் ஆடம்பரத்துக்காகவும் தான் நம்மளை மதிப்பாங்க அப்படின்னு சொன்னால் அந்த மதிப்பே நமக்கு தேவையில்லைங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ இதை அவங்க மதிக்கிறாங்க, இதுக்கு அவங்க உகந்த மரியாதை கொடுக்குறாங்க அப்படின்னா அதுவே நமக்கு நல்லது தான். நம்ம கணவரை விட நமக்கு பெரிய மதிப்பு வேறு யாருமே கிடையாதுங்க. அதனால் தங்க நகை இதெல்லாம் இல்லை, சேரலை, இதெல்லாம் கவலையே படாதீங்க. உங்களுக்கு தங்க நகை சேரணும் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமையில் மஞ்சள் நிற உடை உடுத்துங்க. முகம் கை கால் முழுக்க நல்ல மஞ்சள் பூசி குளிங்க தினம்தோறும். குறிப்பாக தலையில் saamandhi பூ அப்படின்றத வச்சிங்க அப்படின்னு சொன்னால், நான் ஏற்கனவே இதுக்கு ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். வியாழக்கிழமையில் saamandhi பூ தொடர்ந்து நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த குரு பகவானினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். தங்கம் வெள்ளி நகைகள் வாங்கக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். இது கேட்கறதுக்கு வித்தியாசமாக இருக்குது, இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் வந்து சும்மா நம்புகிற மாதிரி இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த பதிவு கிடையாது. நம்பி செய்யுங்க. அதற்கு பிறகு அதனுடைய பலன் அனுபவிக்கும் போது இந்த பதிவினுடைய அருமை உங்களுக்கு தெரியும். அதனால நகை சேரலை, நகையே இல்லை அப்படிங்கிறத எண்ணத்தை விட்டுட்டு கண்டிப்பாக நாம் நகை வாங்குவோம். அதற்கான ஆசீர்வாதம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்றத நினச்சிக்கிங்க. நகை ஏதாவது நீங்கள் போட்டிருக்கீங்க, குலதெய்வம் கோயிலுக்கு போகிறீங்க, இல்லை எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, குலதெய்வம் கோயிலுக்கு போகிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய நகை ஏதாவது குலதெய்வத்துக்கு போட்டு பார்த்து அழகை பார்த்து ரசிச்சுட்டு அதற்கு பிறகு மீண்டும் அந்த நகையை நீங்கள் வாங்கி போட்டுட்டு வாங்களேன். அதற்கு பிறகு பாருங்கள், உங்கள் வீட்டில் தங்க நகை அப்படின்றது சேர்ந்துக்கிட்டே இருக்கும், நிலையாகவும் இருக்கும்.